Welcome to my review. Irumugan. Vikram என்ற நபருக்காக திரையரங்கில் போய் படம் பார்க்கும் மைண்ட் செட் கொண்டவர்களா நீங்கள்? அப்படி என்றால் உங்களை கண்டிப்பாக ஏமாத்தாமல் ரசிக்க வைக்கும் இந்த படம். இல்லாதுவிடின் படக்கதையை ரசிப்பவர், திரைக்கதையை ரசிப்பவர் என்று போனீர்கள் என்றால் உங்களுக்கு ஏமாற்றமே மிஞ்சும். நான் இப்படி கதைத்து கொண்டிருந்தால் என்று 3 மணித்தியாலத்துக்கு review சொல்ல வேண்டி வரும். அதனால் இவரை கூப்பிட்டு review சொல்ல விடுகின்றேன்.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த படத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னு சொன்னால், top to bottom, start to end Vikram அவர்களே இந்த படத்தை தூக்கி நிறுத்தியிருக்காங்க. அவருக்காக மட்டுமே இந்த படத்தை போய் பார்க்கலாம். அப்படி என்ன இந்த கதை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஸ்டார்ட் பண்ண உடனேயே எம்பசி ஒருத்தங்க தாக்குறாங்க. அவங்க யார், என்னடி இப்படி ஒருத்தர் தனியாளாக அப்படி தாக்குறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அவங்க ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு மருந்து எடுத்துக்கொள்கிறாங்க. அந்த மருந்தால் அவங்களுக்கு நிறைய ஸ்டாக் கிடைக்குது. அதை வச்சு அவங்க அந்த எம்பசியை தாக்குறாங்க. இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண்றதுக்காக விக்ரம் அவங்கள்ட்ட போகிறாங்க. ஆனால் அவங்க வந்து அவங்களோட மனைவி இருந்து கவலையில் இருக்காங்க. ஆனால் இருந்தாலும் இந்த பிரச்சனையில் அவங்க வந்து தலையிடுறாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிரச்சனைக்கும் தன்னோட மனைவியின் மரணத்துக்கும் ஒரே அர்த்தம் காரணமாக இருக்காங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா அதான் லவ். இது மாதிரி ரொம்ப வேகமாக ரொம்ப வேகமாக கதை நகருது. தியேட்டருக்கு போனீங்கன்னா இன்டர்வல் வரைக்கும் இந்த படத்தை பார்த்துட்டு நல்ல படத்துக்கு வந்திருக்கோம், நல்ல படத்துக்கு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் ரொம்ப எல்லோரும் என்ஜாய் பண்ணி காத்துட்டு இருப்பீங்க. அதுக்கு பிறகு இன்டர்வெல்ல இருந்து உங்களுக்கு ஆரம்பமாகும் பிரச்சனை. அதுக்கு பிறகு எங்கே போகுது, என்ன நடக்குது, கதையில் என்ன யாரு, லாஜிக் இருக்கா இல்லையா, ஏன் இப்படி எல்லாம் நடக்குது, இதெல்லாம் உண்மையா நடக்குமா என்று தெரியாமலே மண்டையை போட்டு பிச்சுக்கிட்டு இருப்பீங்க. இருந்தாலும் படத்தில் நல்ல விஷயங்கள் கொஞ்சம் இருக்குது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிஜியத்தில் சும்மா தூக்கி எறிஞ்சிருக்காங்க ஹாரிஸ் விஜயராஜ் அவங்க. அது தவிர ஒளிப்பதிவு ஹாலிவுட் ரேஞ்சில் ரொம்ப ரொம்ப நல்லாவே இருக்குது. நம்ம ராஜசேகர் அவங்க ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு ஹாட்ஸ்அப் சொல்லித்தான் ஆகணும். ஆனால் டைரக்டர் மட்டும்தான் நாலஞ்சு tamil படங்கள்லேருந்து அங்கங்கே சுட்டு சுட்டு படம் செய்த மாதிரி ரொம்பவே வித்தியாசமாக சுட்டு இருக்காங்க. முருகதாஸ் அவங்களுடைய உதவி இயக்குனர்ன்றதை ரொம்ப அருமையாக காட்டியிருக்காங்க. ஆனால் படத்துக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஏமாற்றம் வராது. ஆனால் இருந்தாலும் உங்களை எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்திருக்காதுன்றது உங்களுக்கே புரிய வரும். தியேட்டருக்கு போய் நீங்களே பாருங்கள். அதை இது போன்ற வித்தியாசமான ரிவ்யூக்களை நீங்களும் கேட்டு மகிழ்வதற்கு எம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு காத்திருக்கவும். நன்றி, வணக்கம்.